அன்புமிக்க Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் நாள், தக்ஷணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை கீழ்நோக்கு நாள், உலக இதய தினம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இந்த இரு நேரங்களையும் நாம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சில காரியங்களுக்கு, சில வேலைகள் அப்படிங்கும்போது நம்ம போய்த்தான் ஆகணும் அப்படிங்கும்போது விநாயகரை வழிபாடு பண்ணுறது, இல்லைன்னா அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு கிளம்புங்க, சக்ஸஸ் ஆகும். குளிகைன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்குது. இந்த குளிகை நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோமோ அது அப்படியே ரிப்பீட்டாக ஆகிட்டே இருக்கும். அதனால தான் கடன் வாங்குறத தவிர்க்கணும். குளிகை நேரத்தில் கடன் வாங்குறத தவிர்க்கணும், கடனை திருப்பி கொடுக்கணும். அப்போ நம்ம திருப்பி கொடுக்குற மாதிரியே வரும், கடன் அடையும். சரியா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். இன்றைக்கி கிழக்கு திசையை நோக்கி நம்ம பிரயாணம் போகக்கூடாது. வேறு வழி இல்லை, ஏதோ உத்தியோகம் இல்லை தொழில் வியாபாரம் இல்லை நம்ம வேலைக்கே போயின்னு இருக்கோமே டெய்லி, அதெல்லாம் நான் வந்து இன்றைக்கி கிழக்கு திசையை பார்த்து போக மாட்டேன் அப்படின்னா, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பரிகாரமாக தயிரை சாப்பிட்டுட்டு போங்க. அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் நிறைவேறும். கன்னியா லக்னம், இருப்பு மூன்று நாழிகை நாலு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒரு மணி வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி நாலு மணி வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். நாம யோகம் இன்று இரவு பதினொன்று இருபத்தி இரண்டு மணி வரை சௌபாகியம், அதன் பின்பு சோபனம். கரணம் இன்று அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணி வரை கரஜை, அதன் பின்பு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒரு மணி வரை வணிஜை, அதன் பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி நாலு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். அதன் பின்பு அருமையான அமிர்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி நாலு மணி வரை பரணி, அதன் பின்பு கிருத்திகை. இந்த பரணி கிருத்திகை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால சோமவாரம் கண்டிப்பாக சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி நவ கிரகங்களில் உள்ள மாத்ருகாரகராகிய சந்திர பகவானை வழிபாடு செய்ய சுபிக்ஷங்கள் வந்து சேரும்.
அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். என்ன அப்படின்னா, சாயந்தரத்துக்கு மேலே அஷ்டமி வருது. அதனால ரொம்ப முக்கியமான காரியங்களை காலையிலே செய்கிறது ரொம்ப நல்லது. எத்தனை மணிக்குள்ளேன்னா ஒன்று நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே உங்களோட வேலைகள், நல்ல நல்ல சுபகாரியம் வேலைகளெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் மற்றும் கேது, கன்னி ராசியில் சூரியன் மற்றும் புதன், துலாம் ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். எனது அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் எல்லாமே தீரும். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்துட்டார். சந்திராஷ்டமம் விலகெடுத்து, சந்திராஷ்டமம் விலகெடுத்துன்னா அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த வேலை பளு உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா அதிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். மனசில் இருந்த அந்த சஞ்சலமெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி விலகும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும். மருத்துவ செலவுகள் குறையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இன்னைக்கு சந்திர பகவான் மூல நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இந்த மூலம் நட்சத்திரம் கேதுவோட இடம். இந்த கேது ஐந்தில் இருக்கார். மனசில் சின்ன குழப்பம் இருக்குமே தவிர அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் பையில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது ஓம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் இருக்குது. மேக்சிமம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பெரிய அளவில் பாதகங்களை பண்ணாது அப்படின்னாலும் கொஞ்சம் பாடங்களை கொண்டு வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். தயவு செய்து அக்கம் பக்கத்தினரிடம் சண்டை வேண்டாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் பொறுமையாக செயல்பட வேண்டும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் அவசியம். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இன்னைக்கு உத்தியோகத்தில் வீண் பழி அவமானங்கள் வரலாம் என்பதால் கவனம் அவசியம். எடுக்கும் காரியங்களில் இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது குங்குமம் கொஞ்சம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியது ஓம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலப்பான ஒரு நாள். கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் குரு பகவானின் ஏழாம் பார்வையை வர்றதுனால ஓரளவுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரம் சக நண்பர்களின் மூலம் அதிரடியாக நடைபெறும். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகன யோகம் உண்டாகலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவன் ஆதரவாக இருப்பார். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் பையில அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பகைருணர் ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக இருக்கார். அதே சமயம் குரு பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஸோ சந்தோஷமான ஒரு நாள், கௌரவமான ஒரு நாள். இன்னைக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகமாக கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் உயரும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில குழப்பங்கள் குறையலாம். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரம் அதிரடியான லாபம் வந்து சேர்வதற்கு அதிரடியான சில திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீர்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவமான ஆயுர்வேதம், சித்தா ஆகிய மருத்துவத்தை மேற்கொள்வார்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் பண்றார். உத்தியோகத்தில் உங்கள் உயர்வுகளுக்கு மதிப்பு அளிக்கும் படி நடந்து கொள்வார்கள். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். முன்னேற்றமான பாதை தெரிய வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு.
எனது அன்பான கன்னிராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற கேந்திரஸ்தானம் நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் ஏழாவது பார்வையை நேரடியாக பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். இன்னைக்கு உங்களுக்கு சில நன்மைகள் நடைபெறக்கூடிய நாள். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள், இடமாற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் அபிவிருத்திகரமாக முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உறவினர்களின் திடீர் வருகையால் தித்திப்பாக இருப்பார்கள். அதேபோல் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். இன்னைக்கு கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் குரு பகவானின் ஏழாவது பார்வையை பெற்று அதிரடியாக சஞ்சரிப்பதால் உங்கள் எண்ணங்கள் வெற்றியடையக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியான மாற்றங்களை காண்பார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஏலம் ஏலக்காய் இருக்குல்ல, ரெண்டே ரெண்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான ஒரு நாள். மனக்கிலேசங்கள் குறையும் நாள். இன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் ஏழாவது பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றதால் இல்லத்தில் மங்கள காரியங்கள் அற்புதமாக நடைபெறும். பொருளாதார முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கும் சில முடிவுகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய சலுகைகள் கண்டிப்பாக வந்து சேரும்.
தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தித்திப்பான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ராசிக்குள்ளே சந்திர பகவான் இருக்கார், மனோகாரகன். மனோகாரகன் சாதாரணமாக ஜென்மராசியில் இருந்தாலே கொஞ்சம் குழப்பமும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் ஏன் அப்படின்னா இந்த விஷயத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி குரு பகவான் ஏழாம் பார்வை அவங்க ராசிநாதன் அற்புதமாக பார்க்குறதுனாலே இன்றைக்கி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் போட்ட கணக்குகள் வெற்றி அடையும். அதே மாதிரி இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். அரசியல்வாதிகள் அலைச்சலை சந்திக்க நேரிடலாம். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக வெளியூர் சென்று வருவார்கள். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டுட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மகர ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் ஏழாவது பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுவதால் யோககரமான நாளாக உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் ஒலிக்கத் தொடங்கும். அதேபோல் உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் இனிமையாக வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் பயண வாய்ப்புகள் இருப்பதால் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கு திட்டங்களை தீட்டி வெற்றி அடைவீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு அதிகரிக்கப் பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு.
எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் ஏழாவது பார்வையை நேரடியாக பெற்று சஞ்சாரம் செய்வதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பார். வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான ஒரு திருநாள். அதேபோல் கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் பலமாக குரு பகவானின் ஏழாவது பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அதி அற்புதமான ஒரு நாள். பரபரப்பாக இருப்பீர்கள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான பொறுப்புகள் வந்து சேரலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பது உச்சிதம். இன்றைக்கி மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா குழந்தைகளுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியதுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஆறு.